இயேசு கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலும் ரொம்ப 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 முக்கியமான ஒரு செய்திக்குள்ளாக நாம் கடந்து போகிறோம். இந்த பூமியிலே நீங்களும் நானும் ஜீவிக்கிற நாட்களிலே தேவனுடைய ராஜ்யத்தை எப்படி காண்கிறோம், அதில் எப்படி பிரவேசிக்கிறோம் என்கிற முக்கியமான ஒரு செய்தியை நாம் பார்க்கிறோம். இது ரொம்ப முக்கியமானதுப்பா. பரலோகத்தை பார்க்குறதில்ல, மரித்த பிறகு போய் பிதாவுடைய ராஜ்யத்தை சுதந்திரிக்கிறது குறித்து அல்ல. இந்த பூமியிலே குமாரனுடைய ராஜ்யத்தை நாம் எப்படி காண்கிறோம், எப்படி அதில் பிரவேசிக்கிறோம் என்பதை குறித்து தான் பார்க்க போகிறோம். ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை காண மாட்டான்னு சொன்னார். இந்த பூமியிலே காண்கிற அனுபவம். அந்த ராஜ்யம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அது புசிப்பும் குடிப்பும் அல்ல, நீதியும் சமாதானமும் பரிசுத்த ஆவியினாலே உண்டாயிருக்கிற சந்தோஷமாக இருக்கிறது என்று ரோமர் 14 அதிகாரம் 17 18 வசனங்களில் வாசிக்கிறோம். இதான் குமாரனுடைய ராஜ்யம். இந்த பூமியில் அதை கொண்டு வந்துட்டார். இதுதான் நல்ல செய்தி, இதுதான் சுவிசேஷம். இதைத்தான் பிரசங்கிக்கப்பட்டது இயேசு கிறிஸ்துவாலே. இதுதான் யோவான் ஸ்நானகனும் பிரசங்கித்தார், மனந்திரும்புங்கள் பரலோகராஜ்யம் சமீபித்து இருக்கிறதுன்னு. இயேசு இதைத்தான் பிரசங்கித்தார், அவருடைய சீஷர்களும் இதைத்தான் பிரசங்கித்தார்கள். ஆனால் இந்த நாட்களில் இதை யாரும் பிரசங்கிக்கிறது இல்லை. வருத்தமான காரியம், தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து பிரசங்கிக்க மறுக்கிறார்கள். இது ஒரு ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலை, கஷ்டமான ஒரு காலம், துக்ககரமான செய்தி தான் இது. ஆனால் நல்லா கவனிங்க, இந்த இயேசு கிறிஸ்துவின் ராஜ்யம் எப்படிப்பட்டதாக இருக்குது, அதை எப்படி பார்க்கிறோம், எப்படி அதில் உள்ள நுழைகிறோம்னு சொன்னால், நமக்குள்ளே உலகத்தின் ஜனங்களை பார்க்கிற மாதிரி என்னத்தை புசிப்போம், என்னத்தை குடிப்போம், என்னத்தை உடுத்துவோம் என்று சரீரத்துக்கு அடுத்த தேவைகளை மாத்திரம் தேடிக்கொண்டு இருப்பது அல்ல. உள்ளான மனுஷனில் புசிப்பும் குடிப்பும் நீதியும் நியாயமும் தேவனுடைய கிருபையும் சத்தியமும் உள்ளே வந்து முழுமையாய் நிறைவாய் இருக்கிற ஒரு அனுபவம். நம்முடைய சுய ஆவியினாலே மாத்திரம் அல்ல, நமக்கு ஆவிக்கு மேலாக புதித ஆன ஆவியை கொடுத்து பரிசுத்த ஆவியினாலே வழி நடத்தப்படுகிற ஒரு அனுபவம். இன்னும் உள்ள ஒரு சமாதானம் உண்டாயிருக்கும். அது நீதியும் சமாதானமும் பரிசுத்த ஆவியினால் உண்டாயிருக்கிற ஒரு சந்தோஷமாக இருக்கிறது என்பதை நாம் அனுபவிக்கிறது தான் குமாரனுடைய ராஜ்யம். அதுக்கு உள்ளே எப்படி நாம் போய் பிரவேசிப்போம், இது நமக்குள்ளே இருக்குது, தேட முடியும்னு சொல்லி காண்கிறது அனுபவம் என்னென்னா, ஜலத்தினாலே நீங்கள் எப்போ மனம் திரும்பி ஞானஸ்தானம் வாங்குறீங்களோ அப்போ அதை உங்களுக்குள்ளே காண முடியும்.
அது ஒரு புதையல் தான், நிலத்தில் புதைத்திருக்கிற புதையல். அது கடலில் கிடக்கிற ஒரு விலையேறப்பெற்ற முத்து. நீங்கள் தான் கண்டு எடுக்கணும், நீங்கள் தான் அதை சுதந்திரிக்கணும். அதைத்தான் அவர் சொல்கிறாரு. அதை பலவந்தம் பண்ணுகிறவர்கள் அதை பிடித்து கொள்கிறார்கள். நிறைய நேரம் இல்லைப்பா, ஆனால் கவனமாக கவனிங்க. எப்படி உள்ள நுழையிறன்னு பார்த்தீங்கன்னா, எபேசியர் 4ஆம் அதிகாரம் 22, 24 வசனங்கள் வாசித்து பார்ப்பீர்களானால், அந்தபடி முந்தின நடக்கைக்குரிய மோசம் போக்கும் இச்சைகளினாலே கெட்டு போகிற பழைய மனுஷனை நீங்கள் களைந்து போட்டு, இதான் ஞானஸ்தானம். பழைய மனுஷனை களைஞ்சு போட்டு புதிய மனுஷனாக இயேசு கிறிஸ்தை தரித்து கொண்டவர்களாய், உயிர்த்து எழுந்தவர்களாய், அவரோடு கூட மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு நீதிக்கென்று பிழைத்திருக்கிறவர்களாய் எழுந்திருக்கிற ஒரு அனுபவம். இதான் ராஜ்யத்துக்குள்ளே பிரவேசிக்கிறதுக்கு உள்ள காண்கிறதுக்கான ஒரு அனுபவம். சரி, என்ன சொல்கிறாரு அதுலேயே 23ஆம் வசனத்தில், உங்கள் உள்ளத்திலே புதிதான ஆவி உள்ளவர்களாகி, பழைய ஆவி இல்லை. 24ஆம் வசனத்தில், மெய்யான நீதியிலும் பரிசுத்தத்திலும் தேவனுடைய சாயலாக சிருஷ்டிக்கப்பட்ட புதிய மனுஷனை தரித்து கொள்ளுங்கள். இனி நான் இல்லை, பழைய மனுஷனை கலைஞ்சு தூரப்பட்டாச்சு. இப்போ புதிய மனுஷனை இயேசு கிறிஸ்துவை தரித்து கொள்ளுகிற ஒரு அனுபவம். இதான் தேவனுடைய ராஜ்யம், குமாரனுடைய ராஜ்யம். அதுக்குள்ளே கடந்து வருகிற அனுபவம். யோபு 22:23 நீர் சர்வ வல்லவரிடத்தில் மனம் திரும்பி திரும்ப கட்டப்படுவே. மனம் திரும்பினா சும்மா பேரளவில் இல்லை, தேவனுக்கேற்ற ஒரு மனம் திரும்புதல். பாவத்தை விட்டு, உலகத்தை விட்டு, பொல்லாத பாவ சரீரத்தை விட்டு விலகி இருக்கிற அனுபவம். அக்கிரமத்தை உங்கள் கூடாரத்துக்கு தூரமாக்குவீர். இப்படி சரீரமாகிய கூடாரத்துக்கு அக்கிரமம் கடந்து வராது. இன்னும் ஏசாயா 31:6 இஸ்ரவேல் புத்திரரே, நீங்கள் முற்றிலும் விட்டு விலகி போனவரிடத்தில் திரும்புங்கள். பார்த்தீங்களா? ஞானஸ்நானம் வாங்கி எத்தனையோ வருஷம் ஆச்சு. சபையில் இருக்கீங்க, கையை தட்டுறீங்க, ஆடுறீங்க, பாடுறீங்க. ஜெபம் பண்ணும்போது நான் அநேகரை பார்ப்பேன், கையை இப்படி ஆட்டுவாங்க, அப்படி ஆட்டுவாங்க, குதிப்பாங்க. இதெல்லாம் சரீரப்பிரகாரமாக ஒரு எழுப்புதல் இருக்கிற மாதிரி வெளித்தோட்டத்தில் காண்பிக்கிறது. அது இல்லை, அமைதலாக இரு, உள்ளான மனுஷனில் தேடு, கண்ணை மூடி உன் இருதயத்துக்குள்ளே தேடு, அந்தரங்கமாய் தேடு. அந்தரங்கமாய் பார்க்கிற பிதா உனக்கு அந்தரங்கமாய் வெளிப்படுத்துவார். எனக்கும் ஜெபம் பண்ண தெரியும்னு கையை தூக்கி ஜெபம் பண்ணுறது பெரிய காரியம் அல்ல. இந்த அனுபவம் வேணும். சர்வ வல்லவிடத்தில் மனம் திரும்பி உங்களை நீங்களே இன்னும் அதிகமாய் உங்களுடைய கூடாரத்தை ஆகாமிய கூடாரமாய் வைத்திருக்காம சரீரத்தை அவருடைய ஆலயமாய் மாற்றுக. அந்த ஆலயத்துக்குள்ளே சத்தம் வரணும், அந்த ஆலயத்துக்குள்ளே உங்கள் ஆத்மா பாடணும்.
உன் ஆவி பாடணும், உன் இருதயம் சந்தோஷத்தின் மிகுதியினால் உள்ளே பாடிக்கிட்டு இருக்கணும். உள்ளே நீ பரிசுத்த ஆவியானவருக்குள்ளே மகிழ்ந்து கலிகூர்ந்து, கர்த்தருக்குள் மகிழ்ந்து கலிகூர்ந்து இருப்பீங்க. அதான் அனுபவம், அதை தேடணும். அதை தான் தேவனுடைய ராஜ்யம். ஏசாயா 55:6 கர்த்தரை கண்டடையத்தக்க சமயத்தில் அவரை தேடுங்கள், அவர் சமீபமாய் இருக்கையில் அவரை நோக்கி கூப்பிடுங்கள். உங்களுக்கே தெரியும் எப்போ அவர் உங்கள்கிட்ட சமீபமாக வாரார்னு. பாடுகள், உபத்திரவங்கள், வேதனைகள் நிமித்தம் ஒருவேளை நீ துக்கித்து அழுது கதறி கண்களை மூடி உள்ளான மனுஷனில் கர்த்தரை தேடுகிற ஒரு அனுபவத்தில் ஒருவேளை நெருங்கி அவரை நீ காண முடியலாம். அதான் கர்த்தரை தேடுகிற சமயம். ஒரு கூட்டத்தில் கர்த்தருடைய வார்த்தை உனக்கு உண்டாகலாம், போதகர் போதிக்கிற வசனத்திலிருந்து அது உண்டாகலாம். அதனால் அவரை தேடுங்கள் என்று சொல்கிறாரு. யோவான் 3:6 மாம்சத்தினால் பிறப்பது மாம்சமாகவே இருக்கும், இச்சைக்குரியது, இச்சையிலே தான் இருக்கும். ஆனால் ஆவியினால் பிறப்பது ஆவியாக இருக்கும், அதுக்குள்ள ஜீவன் உண்டாகும், நித்திய ஜீவன் உண்டாகும். இதெல்லாம் தேவனுடைய ராஜ்யத்துக்கு உள்ளே பிரவேசிக்கிறது. ஆவியினால் பிறந்தால் தான் உள்ளே பிரவேசிக்க முடியும். மாம்சத்தில் இருந்துக்கிட்டு பழைய மனுஷனை களைஞ்சு போடாமல் இருந்தீங்கன்னா கடைசி வரைக்கும், கடைசி மூச்சு உனக்குள்ளே இருக்கிற வரைக்கும் தேவனுடைய ராஜ்யத்துக்கு உள்ளே நீ பிரவேசிக்க முடியாது. மனம் திரும்பு. ஆகவே தான் சொல்கிறாரு யோவான் 3:7, நீங்கள் மறுபடியும் பிறக்க வேண்டும் என்று நான் உனக்கு சொன்னதை குறித்து அதிசயப்பட வேண்டாம். மாம்சத்தில் இராத ஆவிக்குரியவனாய் மாறு. உள்ள நீ பார்க்கணுமா தேவனுடைய ராஜ்யத்தை? மறுபடி பிறந்தாகணும். பிறக்கலைன்னா உனக்குள்ளே இதை பார்க்க முடியாது. பிறகு பிதாவுடைய ராஜ்யத்தை பரலோகத்தில் போய் நீ பார்க்க போகிற, பூமியிலேயே பார்க்க தெரியணும். லூக்கா 16:16 நியாயப்பிரமாணமும் தீர்க்கதரிசன வாக்கியங்களும் யோவான் வரைக்கும் வழங்கி வந்தது. இதை செய், இதை செய், அதை செய்யாதே, இதை தீண்டாதே, தொடாதேன்னு சொல்லி நியாயப்பிரமாணம், தீர்க்க தரிசன வாக்கியங்கள், அதை நிறைவேற்றுவேன், இதை செய்வேன், அதை செய்வேன்னு சொல்லி வாக்குத்தத்தங்களும் தீர்க்க தரிசனங்களும் நிறைய சொல்லப்பட்டு வந்தது. ஆனால் தேவனுடைய ராஜ்யம் இப்போ எப்படி ஆயிடுச்சான்? அந்த யோவான் ஸ்நானன் காலத்துக்கு பிறகு சுவிசேஷமாய் நல்ல செய்தி. பழைய ஏற்பாட்டு காலத்தில் நம்முடைய பிதாக்களுக்கெல்லாம் இது கிடைக்கலப்பா. ஹலோ போதகர்களே, போதிக ஜனங்களுக்கு. அவர் பிறந்த பொழுது, சிறு குழந்தையாக பிறந்திருக்கும் பொழுது ஆட்டு மேய்க்கிற மேய்ப்பர்களுக்கு சொல்லப்பட்ட வசனம், பூமியிலே நல்ல மனதுள்ளவர்களுக்கு தான் சமாதானம், அவங்களுக்கு தான் அந்த சுவிசேஷம், நற்செய்தி. நல்ல மனது வந்துருச்சா? மனம் திரும்புறீங்களா? ஞானஸ்தானம் வாங்குறீங்களா? ராஜ்யத்தை உள்ளே பார்க்குறீங்களா? அவர் வந்து ஆளுகை செய்கிறத நீங்கள் காண முடியுதா? அதுக்கு உள்ளே ஆளுகை செய்கிறதுக்கு அவருக்கு உங்களை ஒப்பு கொடுத்துருக்கிறீங்களா? அதான் பிரவேசித்த அனுபவம். அதான் சுவிசேஷமாய் அறிவிக்கப்பட்டு வருகிறது. யாவரும் ஹலோ, யாவரும் பலவந்தமாய் அதில் பிரவேசிக்கிறார்கள். அவர் ஒருத்தரையா தூக்கி எடுத்து உள்ளே போடுறது இல்லை, பலவந்தம் பண்ணுறவங்க அதை பிடித்து கொள்ளுகிறார்கள். பா, முக்கியமான செய்திப்பா, கேளுங்க. என்ன சொல்கிறார் ரோமர் 14:17, அதை தான் பார்க்குறீங்க. தேவனுடைய ராஜ்யம் புசிப்பும் குடிப்பும் அல்ல, அது நீதியை உள்ளே தேடுறது. உன் சரீரத்துக்குள்ள, ஆத்மால, ஆவியில், இருதயத்தில், மனதில் உன் பழைய மனுஷனை களைஞ்சி போட்டு புதிய மனுஷனை தரிக்கிற அனுபவத்தில் இன்னும் அதை தேடும் பொழுதுதான் இவைகளிலே ஒருவன் கிறிஸ்துவுக்கு ஊழியம் செய்கிறவனாக இருந்தால் அவன்தான் அவரை அனுப்பின பிதாவாகிய தேவனுக்கு பிரியமுள்ளவனாக இருப்பான் அப்படின்னு சொல்கிறாரு. சரி, அப்போ தான் பிதாவினுடைய ராஜ்யத்துக்குள்ளே நீங்கள் கடந்து போக முடியும். மத்தேயு 6:21 சொல்கிறாரு, உன் பொக்கிஷம் எங்கேயோ அங்கே உன் இருதயமும் இருக்கும். உன் பொக்கிஷத்தை, உலகத்தில் உள்ள காரியங்களை, மாயையை இல்லாமல் போகிற பொருளை பொக்கிஷமாக நினச்சின்னா உன் இருதயத்தை திருப்பவே முடியாது. தேவனும் உனக்கு உதவி செய்ய மாட்டார். அதே போல் மத்தேயு 6:22 கண்ணானது உன் சரீரத்துக்கு விளக்காக கொடுத்துருக்காரு. உன் கண்ணு தெளிவாக இருந்தால் உன் சரீரம் முழுவதும் தெளிவாக இருக்கும். உன் மனக்கண்ணை தெளிவுள்ளதாக மாற்று. ஹலோ, தேவனுடைய ராஜ்யத்தை உள்ள பாரியா, உலகத்தை பாராத. உலகத்தையே பார்த்துக்கிட்டு இருந்துட்டு அதில் பாடுகளை ஒவ்வொருத்தரும் வரும்பொழுது மாம்சத்திலேருந்து ஜெபம் பண்ணுறியே, ஏசப்பா எனக்கு அதை தாரோம், ஐயா எனக்கு இதை தாரோம், அப்பா பிதாவே நான் எவ்வளவு பாட்டு பாடினேன், சபையில் வந்து என்ன ஆட்டம் ஆடினேன், ஆனால் எனக்கு எதுவுமே நீர் தரமாட்டேங்கிறேன்னு சொல்லி வேண்டாத காரியத்தை நீ விண்ணப்பம் பண்ணிக்கிட்டு அலைகிறியே. தெளிவடைங்க. மத்தேயு 11:5 சொல்கிறாரு, குருடர் பார்வை அடைகிறார்கள். இயேசு கிறிஸ்து எதுக்கு வந்தார்னா, இப்படி மனக்கண்களை எல்லாம் குருடாக்கி வச்சிருக்கிற உலகத்தின் அதிபதிக்கு முன்பாக அவர் வந்து நம்முடைய மனக்கண்களை எல்லாம் பார்வடைய பண்ணியிருக்காரு. தேவனுடைய ராஜ்யத்தை பார்த்துட்டியா? கண்ணு திறக்கப்பட்டிருக்க அவனுக்கு. இன்னும் குருடனா குருடியா இருக்கிறியா? மன திரும்பு, தேவ சமூகத்தில் கேளு. சப்பானிகள் நடக்கிறார்கள். நீதியில் நடக்க முடியாமல் கிடந்த உன் பாவ சரீரத்தை இப்போ நடக்க பண்ண வைக்கிறாரு. உன்னை முற்றிலும் மாற்றுகிறார். புது சிருஷ்டியாக்கி நீதிக்குள்ளே நடக்கிறவனாய் மாற்றுகிறார். இனி சப்பானியாக கிடக்க மாட்டேன். குஷ்டரோகிகள் சுத்தமாகிறார்கள். உன் சரீர அவயவங்கள் அழிஞ்சிக்கிட்டே போகுது, தீட்டுள்ளதாக இருக்குது, பாவம் நிறைஞ்சு இருக்குது. அதை மாத்துறாரு, சுத்தமாக்குறார். செவிடர் கேட்கிறார்கள். வேத வசனம் வார்த்தைகளை கேட்கும்படி உன் செவிகள், ஆவிக்குரிய செவிகள் திறக்கப்பட்டிருக்கணும். அவர் திறக்கிறாரு, கேளத. அப்போதான் தேவனுடைய ராஜ்யத்துக்கு அடுத்த உபதேசங்கள் ஒன்றில் இருக்கிற நிலைத்து நிற்கும். அழைக்கப்பட்டவர்கள் வரல, போய் தெருக்கள்லையும் வீதிகள்லையும் அவங்க போய் அழைத்தாங்க ஊழியர்கள். அவங்க காது கொடுத்து கேட்டாங்க, தேவனுடைய ராஜ்யத்தினுடைய சுவிசேஷத்தை. அதனால்தான் அங்கே அந்த விருந்து சாலையில் வந்து உள்ளே இருந்து அந்த விருந்து, ஆத்மீக விருந்து அவர்களுக்கு கொடுக்கப்படுகிறது. இதான் சபை, இதான் ஒரு பெதஸ்தா. பெதஸ்தாவில் குருடர்கள் இருந்தாங்க, சப்பானிகள் இருந்தாங்க, நொண்டிகள் இருந்தாங்க, முடவர்கள் இருந்தாங்க, இன்னும் திமிர்வாதக்காரங்களாம் இருந்தாங்க. ஆனால் செவிடன் ஒருவனாகிலும் இல்லை. செவிடனுக்காக இடம் இல்லை சபையில். அதனால தான் சொன்னார், கேட்க செவி உள்ளவன் கேட்க கடவன். இதுதான் இந்த காலத்திலையும் ஊழியக்காரர்களாக இருந்தாலும் விசுவாசிகளாக இருந்தாலும் அவர் சொல்லுகிற வார்த்தை இதுதான் கடைசி வார்த்தைகள் அவருடைய வெளிப்படுத்தல் விசேஷத்தில். மரித்தோர் எழுந்திருக்கிறார்கள். என்ன, செத்து போனவங்களையெல்லாம் உயிர் தெழுப்பிக்கிட்டே இருக்காரா? இல்லை. பாவத்துக்கும் உலகத்துக்கும் அக்கிரமத்துக்கும் மரித்து அவர்கள் மரித்தோரை விட்டு நான் நீதிக்குள்ளாய் பிழைத்திருப்பேன் என்று இயேசு கிறிஸ்துவை நோக்கி எழுந்து யார் வருகிறார்களோ அவர்களை எழுப்புறாரு. மரித்தோரை விட்டு எழும்பு, அப்பொழுது உன்னை கிறிஸ்து உன்னை பிரகாசிப்பிப்பார். அப்போ தான் எந்திரிக்க முடியும். தேவன் உன்னை எழுப்பி விடுவார். தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ளே நீ ஓட முடியும், நடக்க முடியும், அந்த ராஜ்யத்தை உள்ள உட்பிரவேசிக்க முடியும். இடுக்கமான வாசல்ப்பா இது, மாம்சத்துக்குரிய கேட்டுக்குரிய வாசல் அல்ல, அது ஆவிக்குரிய வாசல், தேவனுடைய ராஜ்யத்தில் உள்ள பிரவேசிக்கிற வாசல். இதுதான் மார்க் 1:1 சொன்னார், தேவனுடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய சுவிசேஷத்தின் ஆரம்பம். யாரப்பா போதிக்கிறிய இந்த சுவிசேஷத்தை? ஏன் போதிக்க மனதில்லாமல் இருக்கிறீங்க? அறியாமல் இருக்கிறீங்களா? அவருக்கு எதிர்த்து நிற்கிறீங்களா? போதிங்க, இனி காலம் இல்லை. உங்களை கண்டித்து உணர்த்த வேண்டியது இந்த காலமாக இருக்குது. இன்னும் சொல்கிறாரு மார்க்கு 1:15 வாய்ச்சோம், காலம் நிறைவேறிட்டு தேவனுடைய ராஜ்யம் சமீபமாயிற்று. உன் பக்கத்தில் உணர்ந்து வச்சுட்டாரு. Repent, the kingdom of God is at hand. நீ தான் அதை பிடிச்சி எடுத்துக்கணும். பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, இந்த வேலைக்காய் உம்மை துதிக்கிற ஸ்தோத்தரிக்கிறப்பா. தேவனே, இந்த நாளில் கேட்ட செய்தியின்படி கேட்கிறவர்களாய் மாத்திரமல்ல, அதன்படி நடக்க அப்பா தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்தரித்துக் கொள்ள உதவிச்சு. கர்த்தரும் அருமை இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
For contact Evangelist KP John David, Door of the Light Ministries, Kovilpatti, 628502. Phone number 7200620090, 8072148809. Bank details: State Bank of India, Kovilpatti. Account number 11017795101. Branch code 00859. IFS code SBIN0000859. MICR code 627002011. SWIFT code SBININBB469.